என் இனிய தமிழ் மக்களுக்கு வணக்கம். உங்கள் எல்லாரையும் இந்த All Tamil சேனல் மூலிமா சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ஜியோவுடைய புது ஆஃபர் என்ன வந்திருக்கு அப்படிங்கிறது. நீங்கள் எல்லாருமே இப்போ அதிகமாக தெரிஞ்சிருப்பீங்க, ஜியோவுக்கு வந்து ப்ரைம் மெம்பர்ஷிப்னு ஒன்று விட்ருக்காங்க. அதை பற்றின முழு விவரம் கேட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை பற்றின ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். பட்டு எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டது கரெக்டு நான் நம்புகிறேன். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து மார்ச் ஃபஸ்ட்டு டு தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து நைன்டி நைன் ருபீஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணால் தான் இந்த welcome new இயருக்கு வந்து ஆஃபர் விட்ருக்காங்களே, அந்த ஆஃபரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான பிளானுக்கு வந்து நீங்கள் நைன்டி நைன் ருபீஸ் ரீசார்ஜ் பண்ணால் தான் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற ஒன்று விட்ருக்காங்க. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ப்ரைம் மெம்பர்ஷிப்னு விட்ருக்காங்க. நைன்டி ருபீஸ் ரீசார்ஜ் பண்ணி இந்த ப்ரைம் மெம்பர்ஷிப் வந்து நீங்கள் எலிஜிபிலிட்டி. அதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் உங்களுக்கு ஒன் ஜிபி, அதாவது daily one G B limit, unlimited speed with four G speed. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு unlimited voice call, incoming, outgoing data, Jio apps, இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக வேணும்னா மந்த்லி நீங்கள் வந்து த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ இதுக்கு வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணணும். அப்படி ரீசார்ஜ் பண்ணால் தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதத்துக்கு வரும். அந்த முந்நூற்றி மூணு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணால் ஒரு மாதம், அதுக்கடுத்த மாதம் நீங்கள் மறுபடியும் முந்நூற்றி மூணு ரீசார்ஜ் பண்ணணும். இந்த ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டிக்கு உள்ளே போகணும்னாவே நீங்கள் வந்து நைன்டி நைன் ருபீஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணணும். அப்படி நீங்கள் நைன்டி நைன் ருபீஸ்க்கு இந்த மார்ச் ஃபஸ்ட்லேருந்து மார்ச் தேர்ட்டி ஒன்னுக்குள்ளே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணலினா இந்த த்ரீ not த்ரீக்கு வந்து உங்களால் எலிஜிபிலிட்டி கிடையாது. ஸோ வந்து இப்போ நான் கன்ஃபார்மாக அதை ரீசார்ஜ் பண்ணேன். ஏன்னா வந்து டெய்லி ஒரு ஜிபி அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முப்பது நாள்னு போடுங்க, முப்பது ஜிபி உங்களுக்கு. அப்போ வந்து முந்நூறுரூவாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து ரூபா ஒரு ஜிபி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஆனால் அதுக்கு போக உங்களுக்கு மெசேஜ், கால்ஸ் எல்லாமே ஃப்ரீயாக வருது. அதோட ஜியோ ஆப்ஸ் இப்போல்லாம் அதிகமாக பார்த்தீங்கன்னா டிவியை விட எல்லாருமே இப்போ ஜியோ ஆப்ஸில், ஜியோ டிவியில் தான் படம் பார்க்குறாங்க எல்லாருமே. ஸோ அது ஒரு நல்ல ஆப்ஸ் தான். நிறைய app, Jio security, Jio net, அது போக நைட்டு டூ டு ஃபோர் வரைக்கும் அன்லிமிட்டெட் நெட்டு தராங்க. ஸோ அதுவும் உங்களுக்கு எல்லா use. Sorry, two to four கிடையாது, twelve to two, twelve to ஃபோராக இருக்கும், இல்லை டூ டு ஃபோராக கரெக்டாக எனக்கு தெரியல, மறந்துருச்சு, சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. அதனால பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான apps. Jio net, Jio WiFi, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துருச்சு. இப்போதைக்கு அதிகமாக எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க. இப்போதைக்கு அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு வந்து ஏழு மெம்பர்ஸ், அதாவது ஜியோ ஏழு சிம் வந்து சேல்ஸ் ஆகுது. இது வரைக்கும் அவங்க லான்ச் பண்ண ஒன் செவன்ட்டி எயிட் டேஸில் வந்து இது வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு வந்து ஏழு சிம் வந்து அவங்களுக்கு சேல்ஸ் ஆயிருங்கிற டார்கெட் தான் அவங்க அச்சீவ் பண்ணிக்கிறாங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஏழு சிம்னா நினச்சி பாருங்க, நூற்றி எழுபது நாள் பத்து கோடிக்கு மேலே, I think நூறு கோடிக்கு மேலேயே ரீசார்ஜ் ஆயிருச்சு அவங்களுக்கு இப்போ. ஸோ அதனால வந்து அவங்க இந்த ஆஃபர் விட்ருக்காங்க. ஸோ எல்லாரும் நைன்டீன் ருபி ரீசார்ஜ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மாதம் மாதம் த்ரீ not த்ரீக்கு ரீசார்ஜ் பண்ணணும். ஒரு வேளை உங்களுக்கு அது ரெண்டுலேயும் விருப்பம் இல்லை, நான் எப்போவாச்சும் தான் இவன் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒன் ஃபார்ட்டி நைன் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் எம்பி நெட்டுமே ஃபோர் ஹண்ட்ரட் எம்பி ஒய்ஃபை, அதாவது ஜியோ நெட்டுன்னு சொல்லி தனியாக அந்த ஒய்ஃபை ஹாட்ஸ்பாட்ல நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், அது இருக்கும். ஸோ பன்னெண்டு டு நாலு மணி வரைக்கும் உங்களுக்கு அன்லிமிட்டெட் நெட்டு கிடைக்கும். உங்களுக்கு I think two to four தான் நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த டைமில் வந்து அன்லிமிட்டெட் நெட்டு கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜியோ ஆப்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. அதிகமாக உங்கள் வீட்டில் ஒய்ஃபை வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த ஒன் ஃபார்ட்டி நைனே போதுங்கிற நான் நினைக்கிறேன். ஆனால் ஒய்ஃபை ஸ்பீடை பொறுத்து தான் என்னால் சொல்ல முடியல. ஒருவேளை உங்கள் வீட்டில் ஒய்ஃபை அன்லிமிட்டெட் போட்டிருந்தா அது உங்களுக்கு நெட் ஸ்பீடு அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக ஒன் ஃபார்ட்டி நைனுக்கே போட்டுக்கலாம். நான் ஒய்ஃபை இல்லாதவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த நைன்ட்டி நைனுக்கு ப்ரைம் மெம்பர்ஷிப் ரீசார்ஜ் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் த்ரீ not three போட்டு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஆனால் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட், இந்த மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்லேருந்து அடுத்த மார்ச், அதாவது two thousand eight March thirty first இது வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த ஒரு வருஷத்துக்கான இதுதான் கொடுத்துருக்காங்க நைன்ட்டி நைனுக்கு. ஸோ அதுக்கப்புறம் எவ்வளவு ரீசார்ஜ் பண்ணணும் என்ன ஏதுங்கிற விஷயத்தை அவங்க இன்னும் சொல்லலை. அது ஒரு வேளை அஃபிஷியலாக அவங்க லான்ச் பண்ணாங்கன்னா சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இதில் ஆஃபருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஜியோ, அதாவது மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து வேறு சில ஆஃபரும் விட்றதா அவங்க அம்பானி சொல்லிக்கிறாங்க. நான் இது அஃபீஷியலாக சொல்லலை, பட் வந்து அதுக்குள்ளே வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம், அவங்க இன்னும் ஆஃபர் விடுவாங்க. பட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நைன்ட்டி நைனுக்கு ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ணி மந்த்லி த்ரீ not த்ரீக்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஏர்டெலே பாருங்கள், டூ ஃபிஃப்டிக்கு ரீசார்ஜ் பண்ணால் தான் four G B five G B four G தராங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் உங்களுக்கு தேர்ட்டி ஜிபி கிடைக்குது. அதுவோ கால்ஸு மெசேஜ் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடுது. முக்கியமாக ஜியோ ஆப்ஸ் அதுவும் ஃப்ரீயாக வருது. ஸோ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ எல்லோரும் யூஸ் பண்ணலாம், அது தாராளமாக தப்பே இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதை பற்றின விஷயங்களை ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு போடுறேன் கண்டிப்பாக. Thank you for வாட்சிங் All Tamil. அனைவருக்கும் என் வணக்கம்.